வணக்கம் நேயர்களே, உங்கள் அனைவரையும் C M R Tamil எஃப்எம்மின் கலைச்சங்கமம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். வாரந்தோறும் கலைஞர்களை சந்தித்து அவர்களுடைய துறை சார்ந்த அனுபவங்களை பெற்றுக்கொள்ளும் இந்த நிகழ்ச்சியில் இன்று வித்தியாசமான ஒரு படைப்பாளியை நாங்கள் சந்திக்கப் போகின்றோம். வழமையாக பல கலைஞர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்தாலும் இந்த படைப்பாளி சற்று வித்தியாசமானவர். அவரை இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் கனடிய நேயர்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம்.
எத்தனை எத்தனை கொடுமை இந்த மண்ணில் நடக்குதையோ, எத்தனை எத்தனை கொடுமை இந்த மண்ணில் நடக்குதையோ, இங்கு அத்தனையும் சொல்ல நினைத்தால் நெஞ்சம் விம்மி வெடிக்குமையோ.
India விலிருந்து வருகை தந்திருக்கின்ற கு கணேசன் அவர்களை சந்திக்கின்றோம். இவர் உலகத்திற்கு ஒரு முக்கியமான செய்தியை சொல்லும் முகமாக திரைப்படம் ஒன்றை எடுத்திருக்கின்றார். இந்த திரைப்படம் உலகளாவிய ரீதியில் பேசப்படுகின்ற ஒரு திரைப்படமாக இருக்கின்றது. பல விமர்சனங்களையும் தாண்டி கனடாவிலும் இந்த திரைப்படம் திரையிடப்பட இருக்கின்றது. அந்த நிலையில் அவரை நாங்கள் இன்றைய நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். வணக்கம் கு கணேசன் அவர்களே.
வணக்கம்.
இந்த போர்க்களத்தில் பூ இன்னைக்கு வந்து ஒரு உலகத்திலே எல்லாரையுமே மனசை பதற வைத்த ஒரு காட்சி. அந்த காட்சி, அந்த ஒரு காட்சியே வந்து நம்மளால் தாங்க முடியல. தமிழர் என்ற உணர்வு இருக்கிற யாராலையும் அதை தாங்கிக்க முடியாது. மனிதன் என்ற உணர்வு உள்ள யாராலையுமே தாங்கிக்க முடியாது. ஆனால் அந்த அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை, அவ்வளவு சென்சிட்டிவான ஒரு விஷயத்தை திரைப்படமாக எடுக்க வேண்டும், எடுத்து அதை தமிழர்களுக்கு, Tamil கூறும் நல்லுலகத்திற்கு ஒரு நல்ல காணிக்கை படைப்பாக கொடுக்க வேண்டும் என்று இங்கே உள்ளவர்கள் கூட நினைக்காத நேரத்திலே அங்கே படம் இயக்கி கொண்டிருந்த ஒருவர் கணேசன் வருகிறார். ஆந்திராவிலிருந்து ஒரு ப்ரொடியூசர் வருகிறாரே, அவருடைய தில்லை நம்ம எப்படி பாராட்டுறது? நம்முடைய பலத்த கைதட்டல் மூலமாக பாராட்டுறோம்.
கர்நாடகாவில் ஏற்கனவே இரண்டு சூப்பர் ஹிட் திரைப்படங்களை கொடுத்திருக்கின்ற நீங்கள் ஏன் தமிழ்நாட்டுக்கு வந்து Tamil பின்னணியை கொண்ட ஒரு திரைப்படத்தை எடுக்க வேண்டும் என்று எண்ண தோன்றியது? குறிப்பாக இதில் எந்தவித வியாபார நோக்கமும் இல்லாத ஒரு திரைப்படம் பார்க்கின்ற பொழுதே எல்லோரும் சொல்வார்கள் இது ஒரு செய்தியை சொல்ல வருகின்றது என்று. ஏன் இந்த திரைப்படத்தை எடுக்க வேண்டும் என்று சிந்தித்தீர்கள்? அதனுடைய நோக்கம் என்ன?
முதற்கண் கனடிய மக்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கர்நாடகத்தில் பிறந்த ஒரு தமிழன். என்னுடைய தாய்மொழி Tamil. நான் கன்னடத்திலே ஆறு திரைப்படங்களை கொடுத்திருக்கின்றேன். அதில் இரண்டு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படங்களும் அடங்கும்.
ம்
வியாபார ரீதியில் மிகப்பெரிய வெற்றியை தந்த அந்த படம், வசூலிலும் மிகப்பெரிய வெற்றியை தந்த படம் அது. ஆனால் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் இருக்கும், கர்நாடக மாநிலத்திலிருந்து தான் காவேரி வந்து தமிழ்நாட்டுக்கு செல்கின்றது.
ம்
அவ்வப்போது காவேரி பிரச்சனை எழும்போதெல்லாம் தமிழர்கள் அங்கு பாதிக்கப்படுவார்கள். அந்த பாதிப்புக்குள்ளானவர்களில் நானும் ஒருவன். இப்படி பாதிப்புக்குள்ளானவர்கள் அனைவருமே தமிழை நேசிக்கக்கூடியவர்கள், Tamil தேசிய தலைவரை நேசிக்கக்கூடியவர்கள் என்பது உலகறிந்த உண்மை. நாங்களும் அவ்வழியே இதில் ஈடுபட்டு இருந்தோம். இதில் தீவிரமாக ஈடுபட்டிருந்தோம். தமிழின விடுதலையையும் Tamil மொழியையும் நேசிக்கக்கூடியவர்களாகத்தான் தமிழக த கர்நாடகத்தில் இருக்கும் தமிழர்கள் இன்று வரை வாழ்ந்து வருகின்றார்கள்.
ம்ஹும்.
எங்களுக்கு ஈழத்துக்கு பிறகு அதிக துயரங்களையும் துன்பங்களையும் சந்திக்கக்கூடியவர்களாக இருப்பவர்களும் நாங்கள் தான். அந்த மாநிலத்தில் நாங்கள் தொண்ணூறு லட்சம் தமிழர்கள் வசிக்கின்றோம். இந்த தருணத்தில் நான் கர்நாடக மண்ணில் பிறந்ததனால் கன்னட மொழியில் ஆறு திரைப்படங்களை தயாரித்து இயக்கினேன். இங்கு இன்று வரை நான் அங்கீகரிக்கப்படாத நிலையில் இப்பொழுதுதான் நான் அங்கீகரிக்கப்பட்டு கொண்டு வந்திருக்கின்றேன் கர்நாடக மாநிலத்தில். ஆனால் எனக்கு தமிழில் ஒரு படத்தை இயக்க வேண்டும் என்று பல நாளாக ஒரு ஆசை இருந்தது. ஆனால் அப்படி வாய்ப்பு கிட்டிய பட்சத்தில் நான் என் மொழியையும் என் இனத்தையும் யதார்த்த முறையில் சொல்லும் ஒரு கதையாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற நிலையில் இருந்தேன். ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின் ஈழத்தில் நடந்த படுகொலை உலகம் அறிந்த போது சேனல் ஃபோர் வெளியிட்ட இசைப்பிரியாவின் புகைப்படம் எல்லோரையும் அதிர வைத்தது.
ம்ஹும்.
அந்த அதிர்ச்சி என்னையும் பேரதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அப்பொழுது நான் தீர்மானித்தேன், தமிழில் முதல் படம் எடுக்கும் பட்சத்தில் பணம் காசு எதையும் எதிர்பார்க்காமல் தம்முடைய இனத்திற்காக மொழிக்காக இந்த மனிதநேய படுகொலையை பதிவு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் நான் தமிழில் இந்த படத்தை இயக்க வந்தேன்.
ம்ஹும். இப்பொழுது நீங்கள் சந்திக்கின்ற சவால்கள் எவ்வாறு இருக்கின்றன? பல விமர்சனங்கள் வருகின்றன. குறிப்பாக தமிழர் தரப்பில் ஒரு சாரார் இது தொடர்பாக பல விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். இதில் ஏதாவது உண்மைத்தன்மை இருக்கின்றனவா? குறிப்பாக இந்த திரைப்படம் தணிக்கை குழுவால் India வில் தடை செய்யப்பட்டிருக்கின்ற நிலையில் இந்த திரைப்படத்தில் இருக்கின்ற உள்ளார்ந்த விடயங்கள் என்ன என்று அறியாமல் பலர் பேசுகின்றார்கள். இந்த திரைப்படம் ஏற்கனவே வேறு யாராவதற்கும் பார்ப்பதற்கு வெளியிடப்பட்டிருந்ததா? இது பற்றி சொல்லுங்கள்.
இந்த படத்தை India வில் தடை செய்திருக்கின்றார்கள். அதற்கு காரணம் வந்து ஒரு சிலர் தான். உண்மையில் இந்த படம் India வுக்கு எதிரான படம் இல்லை, இந்திய மக்களுக்கும் எதிரான படம் இல்லை. இந்த படம் வந்து ஒரு மனிதநேய அடிப்படையில் சொல்லப்பட்ட கதைதான்.
ம் அதோடு உண்மை சம்பவத்தை மையமாக கொண்டு.
ஆம், உண்மை சம்பவத்தை மையமாக கொண்ட படம். இது என்ன ஒரு முக்கிய காரணம் என்றால், இந்த படத்தை எடுக்கும் நோக்கத்தின் முக்கிய காரணம் என்றால், Isaipriya ஒரு பத்திரிகையாளர், ஊடகவியலாளர்.
ம்
ஒரு ஊடகவியலாளருக்கே இந்த நிலைமை என்றால் ஒரு சாதாரண பெண்ணுக்கு எந்த நிலைமை சந்தித்திருப்பார்கள் என்பதுதான் ஒரு வேதனைக்குரியான விஷயம். தமிழகத்திலும் மத்திய அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட தணிக்கை குழு நிராகரித்தது, டெல்லியிலும் நிராகரித்தார்கள். அதற்கு சில சில காரணங்களை சொன்னார்கள். காரணம் என்னவென்றால், இந்த படம் இலங்கை India நட்பை பாதிக்கின்றது, புலிகளை ஆதரிக்கின்றது, தமிழீழத்தை நியாயப்படுத்துகிறது. இதுதான் இந்த மூன்று வார்த்தைகள் தான் அவர் அடக்கிய ஆர்டர் காப்பியை என்னிடம் கொடுத்துள்ளார்கள்.
ம் ம்
இதற்கு வேறு எந்த காரணமும் இல்லை. ஆனால் உண்மையில் சொல்லப்போனால் இந்த கதை தமிழகத்தில் நடக்கும் ஒரு கதையாக இருப்பதால், அங்கு Isaipriya வந்து ஊடகப் பிரிவில் இருந்ததால் கதை அதை சுற்றி தான் வரும்.
ம்
இது கற்பனையாக நான் ஏதோ India வில் நடப்பது போலோ ஆந்திராவில் நடப்பது போலோ எடுக்க முடியாது. அந்த கதை அந்த களத்தில் வருவதால் அந்த கதைகள் அப்படிதான் இருக்கின்றது. அதை உண்மை என்ன நடந்ததோ அதை தான் பதிவு செய்திருக்கின்றேன். ஐநா மாமன்றத்தில் மனித உரிமை ஆணையத்தில் இந்த படத்தை திரையிட வாய்ப்பு கேட்டு அவர்கள் வாய்ப்பை கொடுத்து இதை திரையிட்டோம். இது வந்து பல்வேறு நாட்டு மனிதநேய செயற்பாட்டாளர்களுக்கு முன்னில் திரையிடப்பட்டது.
ம்
அவர்களும், நான் பல பிரதிநிதிகளை சந்தித்திருக்கின்றேன், அவர்கள் அனைவரும் கேட்டுக்கொண்ட ஒரே ஒரு விடயம், இந்த படத்தை எங்கள் நாட்டில் கொண்டு வந்து நீங்கள் திரையிடுங்கள், அதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கின்றோம் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ம்
அதற்கான காணொலியும் பதிவையும் என்னிடம் இருக்கின்றது. ஐநா சபைக்குள்ளவே இந்த படத்தை திரையிடுவதற்கு நம்மவர்கள் மிகப்பெரிய பிரச்சனையை கொடுத்தார்கள். காவல்துறை அழைத்து தடுப்பதற்கும் பல வேலைகளை செய்தார்கள். ஆனால் கடவுள், அதாவது நியாயம் ஜெயிக்கும், சத்தியம் ஜெயிக்கும் என்ற ஒரு பட்சத்தில் இந்த படம் வெற்றிகரமாக என்னால் திரையிடப்பட்டது.
ம்
அதற்காக வந்து நான் வந்து இதற்கு எனக்கு எதிராக வேலை செய்தவர்களுக்கும் எனக்கு ஆதரவளித்தவர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உயிரை காக்க ஓடும் கால்கள் எங்கு போகுமோ? கலங்கி நிற்கும் பெண்கள் கூட்டம் என்ன ஆகுமோ? கலைந்து போன சொந்த பந்தம் என்று சேருமோ? காத்திருந்து காத்திருந்து காலம் தீருமோ? என்னவென்று சொல்வது இந்த மண்ணின் சோகத்தை? எங்கு சென்று கேட்பது இதற்கொரு நியாயத்தை? நான்கு புறமும் கடல்கள் இருந்தும் காஞ்சு போச்சு ஈரம் இந்த மண்ணுக்குள்ளே.
ம் சரி, இந்த திரைப்படத்திற்கான இசையை வழங்கியிருப்பவர் இசைஞானி இளையராஜா. இந்த இந்த திரைப்படத்திற்கு இசை எந்தளவு செல்வாக்கு செலுத்துகின்றது? ஏன் இசைஞானி இளையராஜாவை நீங்கள் தெரிவு செய்தீர்கள்?
இசைஞானி இளையராஜா அவர்கள் ஆயிரம் படங்களுக்கு இசையமைத்தவர், ஒரு தமிழர். அவர் Tamil திரைப்படங்களில் முப்பது ஆண்டுகள் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இந்த இசையை வைத்து கொண்டிருந்தவர்.
ம்
நான் இந்த கதையை எழுதிய பின், இந்த படத்தை முடித்த பின் தான் அவரை போய் சந்தித்தேன்.
ம்
சந்திக்கும் முன் எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது, இவர் இந்த படத்திற்கு இசையமைப்பாரா இல்லையா என்று.
ம்
ஏனென்றால் இசைஞானி இளையராஜா அவர்கள் கான்ட்ரவர்சியான சப்ஜெக்டுக்கு எந்த படத்திற்கும் இதுவரை அவர் இசையமைத்தது கிடையாது.
ம்
அவர் எவ்வளவு பெரிய இயக்குனரானாலும் வேண்டாம் என்றால் அவர் எடுக்க மாட்டார்.
ம் ம்
அது மணிரத்னம் ஆனாலும் சரி, பாரதி ராஜா ஆனாலும் சரி, வேண்டாம் என்றால் அவர் அதை தொடவே மாட்டார்.
ம்
ஆனால் இந்த கதையை நான் சொல்லும் பட்சத்தில் அவர் ஒரு வார்த்தை என்னிடம் சொன்னார், இந்த கதையில் ஒரு உயிர் இருக்கின்றது, அதனால் நான் இதை இசையமைக்கிறேன் என்று முதல் வார்த்தையிலே ஒத்துக்கொண்டார்.
இந்த Porkalathil Oru Poo என்ற படத்தை நான் எதற்காக ஒத்துக்கொண்டேன் என்ற காரணத்தை, எந்த படத்தையும் நான் ஒத்துக்கிறதுக்கு ஒரு காரணத்தை தேடுறதில்லை. அந்த அந்த செகண்டில், அந்த நொடியில் எனக்கு என்ன வருதோ அப்படி தான். யாராவது வந்தாங்க, படம் கேட்டாங்கன்னா, உன் படம் நான் பண்ணலை அப்படின்னு ஸ்ட்ரெயிட்டாக சொல்கிறது. அதே மாதிரி கணேசன் வந்து இந்த கதையை சொல்லி இதை ஒரு உண்மை சம்பவத்தை, உண்மை வாழ்க்கையை திரைப்படமாக எடுக்கிறேன் சார், நீங்கள் நீங்கள் எவ்வளவோ பேருக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கீங்க, அதுவும் நான் ஓப்பனாக வேறு சொல்லிட்டேன்னா இளைஞர்கள்லாம் வாங்க நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன் இல்லையா, அதை நம்பி நீங்கள் தானே சார் சொன்னீங்க, அதனால தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னாரு. சரி வா உனக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணேன். இதில் இந்த க Isaipriya பாடுற மாதிரி ஒரு பாடல் காட்சியை சொ சொன்னார். அதுக்கு ஒரு பாடல் வேணும்னு. நான் என்னை தேடி வந்து கொஞ்சுகின்ற இசையை கை மாறி என்ன நான் உனக்கு செய்வேன் அப்படின்னு நானே என்னுடைய வார்த்தைகளை, என்னை தேடி வந்து கொஞ்சுகின்ற இசையை கைமாறு உனக்கு நான் என்ன செய்வேன், இசைக்கு நான் என்ன கைமாறு செய்ய முடியும், என்னை தேடி வந்து அதுதானே கொஞ்சுது, நான் தேடி போகிறேன்னா.
இப்பொழுது இசைப்பிரியாவினுடைய குடும்பத்தினர் சார்பில் இந்த திரைப்படம் தன்னுடைய மகளை சித்தரிக்க கூடாது என்ற ஒரு கருத்து வெளிவந்திருப்பதாக கூறுகின்றார்கள். குடும்ப தரப்பிலிருந்து உங்களுக்கு நேரடியாக இது தொடர்பாக ஏதாவது வேண்டுகோள் முன்வைக்கப்பட்டதா? இதனை எவ்வாறு எதிர்கொள்கின்றீர்கள்? இதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கின்றனவா?
நான் ஒரு முக்கியமான விடயத்தை இங்கு பதிவு செய்ய விருப்பப்படுகிறேன். மூன்று வருடத்திற்கு முன்பு நான் கனடா வந்திருந்தேன். ராஜா என்ற ஒரு நண்பர் மூலமாகத்தான் இசைப்பிரியாவின் குடும்பத்தரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது.
ம்
அவர்கள் உதவி செய்ததின் பட்சமாக இசைப்பிரியாவின் சித்தி அவர்கள் கனடாவில் வசிக்கின்றார், உடன் பிறந்த தங்கை. அவரிடம் சென்று இந்த கதையை பற்றி நான் கேட்டேன். ஏனென்றால் எனக்கு Isaipriya குடும்பத்தை பற்றி எதுவுமே தெரியாது.
ம்
நான் கர்நாடக மாநிலத்தில் பிறந்தவன். அவர்கள் குரு குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கின்றார்கள், எங்கு இருக்கின்றார்கள் எதுவுமே தெரியாது.
ம்
அந்த சந்தர்ப்பத்தில் நான் பல்வேறு நாட்டில் இருக்கும் நம்முடைய நண்பர்களை சந்தித்து சந்திக்கும் முன் தொலைபேசி வாயிலாக கேட்டேன், இசைப்பிரியாவை பற்றி யாருக்காவது தெரியுமா என்று.
ம்
கடைசியாக வந்து அவர்கள் சொன்னார்கள், கனடாவில் இப்படி அவர்கள் சித்திருக்கின்றார்கள், மற்ற குடும்ப உறுப்பினர்கள் யாரும் தெரியாது என்றார்கள்.
ம்
அப்போது ராஜாவின் வழியாக வந்து அவரை சந்தித்தேன். சந்தித்த பொழுது அவர்களும், அவர்கள் உண்மையான அவர் சகோதரி தான். அவர் வந்து ஆறு வயது முதல் இருபத்தி ஏழு வயது வரை இசைப்பிரியாவின் புகைப்படங்களை எனக்கு தந்தார்.
ம்
அதையெல்லாம் நான் பதிவு செய்து கொண்டேன். பிறகு இந்த படத்தை எடுக்கின்றேன் என்று அவர்களிடம் சொன்னேன். அவர்கள் அதற்கு ஆட்சேபனை எதுவும் சொல்லவில்லை. கடைசியாக அவர்கள் ஒவ்வொரு விடயத்தையும் அவர் சகோதரி, அதாவது இசைப்பிரியாவின் தாயாரிடம் ஒன்றொன்றும் கேட்டுவிட்டு தான் எனக்கு தந்தார்கள் அந்த விஷயம்.
ம்
ஏனென்றால் அவர்கள் குடும்பத்தில் என்னென்ன நடந்தது எனக்கு தெரியவே தெரியாது.
ம்
அவர்கள் தந்த விடயங்களை வைத்து தான் நான் திரைக்கதை அமைத்தேன்.
ம்
இந்த திரைக்கதை அமைப்பதற்கு முழு காரணமும் அவர்கள் தந்த விஷயங்கள் தான். நான் கற்பனையாக எதுவுமே எடுக்க முடியாது.
ம் ம்
இன்னொன்று, எத்தனை சகோதரிகள் இருந்தார்கள், அவர் அப்பா எப்படி இருந்தார், அவர் அம்மா எப்படி இருந்தார், உருவ ஒற்றுமைகள் எல்லாமே நான் அவர்களிடம் பெற்றது தான்.
ம்
அன்று அவர்கள் உண்மையாக சத்தியமாக இதற்கான விடயங்களை சொன்னார். இதற்கு சாட்சி ராஜாவும் இன்னும் இரண்டு சகோதரர்களும் இருக்கின்றார்கள்.
ம்
பிறகு நான் வந்து அந்த படத்தை எடுக்க ஆரம்பித்தேன். இரண்டு வருடங்களானது. இடையிடையே நான் அவர்களிடம் தொடர்பு கொண்டு சில சந்தேகங்களை கேட்பேன் நான்.
ம்ஹும்.
அதாவது அவர் தங்கை கீதா அவர்களுக்கு கையில் காயம் பட்டிருந்தது போரில். அது இடது கையா வலது கையா என்று எனக்கு ஒரு சந்தேகம் படப்பிடிப்பு தளத்தில் வந்தது.
ம்.
உடனே நான் அவர்களிடம் அடித்து இடது கையா வலது கையா, ஏனென்றால் பிழையாக செய்துவிடக்கூடாது என்பதற்காக செய்தேன். அவர்கள் உடனே சொன்னார், இல்லை அது இடது கையில் தான் என்று.
ம்.
அப்பொழுதே கட்டு போட்டு நாங்கள் அந்த படத்தை, அதுக்காக நான் ஒரு ரெண்டு மணி நேரம் காத்திருந்தேன்.
ம்ஹும்.
இன்னொன்று, அவர்கள் தாயை நேரடியாக சந்திக்க நான் முயற்சி செய்தேன். ஆனால் அன்று அவர்கள் இருந்த சூழ்நிலை பாதுகாப்பின்மை, அவர்களும் என்னை பார்க்க முடியவில்லை.
ம்.
நானும் அதை அவர்களுக்கு தொந்தரவு கொடுக்க பிரச்சனை கொடுக்க நான் முற்படவில்லை, சந்திக்கவில்லை.
ம்.
ஆனால் அன்றே ஒருவேளை என்னிடம் சொல்லியிருந்தால், இந்த படத்தை எடுக்காதீர்கள் என்று ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால், என்னிடம் மட்டுமில்லை ராஜாவும் ராஜாவின் நண்பர்களிடம் சொல்லியிருந்தால் கூட நான் கண்டிப்பாக இந்த படத்தை எடுத்திருக்க மாட்டேன்.
ம்.
ஏனென்றால் பிரச்சனை வருவது என்றால் நான் எடுத்திருக்க மாட்டேன். நான் துணிந்து எடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவனும் கிடையாது, நான் எதிரியோ கிடையாது, நான் இன துரோகியோ கிடையாது, எனக்கு அவசியம் கிடையாது. ஆனால் அவர்கள் இதை பதிவு செய்யவில்லை.
ம்.
இப்பொழுது இதை இப்பொழுது ஒரு ஒரு வருடத்திற்கு முன்பு இதை பதிவு செய்திருக்கின்றார்கள், இந்த படம் வரக்கூடாது என்று. பாருங்கள், பார்த்துவிட்டு படம் சரியா தவறா என்று நீங்கள் சொல்லுங்கள். பார்க்கவே விடாமல், யாரையும் பார்க்க விடாமல், எனக்கு பல்வேறு கட்டத்திலிருந்து பல்வேறு ஆட்களிடமிருந்து மிரட்டல்களும் கொலை மிரட்டல்களும் அச்சுறுத்தல்களும் வந்து கொண்டே இருக்கின்றது. நான் மிகவும் மன உளைச்சலுக்கு உட்பட்டு இருக்கின்றேன். இது இன்னொன்று, இந்த படம் வியாபார நோக்கத்திற்காக எடுக்கப்பட்ட படமே இல்லை. இதில் பல கோடி லாபம் வரும், வியாபாரம் நடக்கும் என்றால் யார் வேணாலும் வேண்டிக் கொள்ளுங்கள் இந்த படத்தை. என் தயாரிப்பாளருக்கு இதில் ஒரு பைசா கூட லாபம் வேண்டாம். அவரிடம் பேசி நானே எழுதி கொடுக்கிறேன், இந்த இடத்திலே பெற்றுக்கொண்டு யார் வேண்டுமானாலும் லாபத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஏன் Tamil நாட்டில் இப்படிப்பட்ட படங்களை எடுக்க யாரும் முன்வரவில்லை? இது ரஜினியோ அஜித்தோ விஜயை வைத்தால் வியாபாரம் நடக்கும். இது வந்து மிகப்பெரிய போராட்டம். உண்மையை சொல்லும்போது பல போராட்டம். உண்மையாக தமிழத்தையும் Tamil தேசியத்தையும் Tamil தலைமையும் நேசிக்கக்கூடியவன் நான். நான் இன்று நேற்று உடனே இந்த துறைக்கு வந்தவன் அல்ல. நான் எண்பத்தி நான்காம் ஆண்டில் இருந்து இன்று வரை Tamil தேசியத்தை நேசிக்கக்கூடியவன், ஒரே தலைவனை ஏற்றுக்கொண்டவன். எனக்கு வந்து இந்த ஈன ஈன வேலையை செய்தோ இதில் பணம் சம்பாதிக்கவோ அவசியமில்லை. நான் இன்று எல்லாமே இழந்திருக்கின்றேன். இன்று வரை எனக்கு India வில் ஒரு வீடும் கிடையாது. ஏனென்றால் இனத்திற்காக எல்லாத்தையும் தியாகம் செய்துவிட்டேன். நீங்கள் படத்தை பாருங்கள், இல்லாவிட்டால் வேறு யாரையாவது வைத்து பாருங்கள். மற்றவர்கள் பேச்சை கேட்காதீர்கள். இந்த படத்தில் Isaipriya நடிக்கவில்லை, அதுதான் உண்மை.
ம்.
Isaipriya என்ற பாத்திரத்தில் வேறொரு பெண் நடித்திருக்கின்றார்.
இதில் எந்த விதமான இழுக்கும் குடும்பத்தாருக்கோ இனத்திற்கோ யாருக்கும் நான் இழைக்கவில்லை. இழைக்க வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை.
ஊடகங்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. இதில் வந்து எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த ஒரு நல்ல விஷயத்தை மக்கள் கொண்டு போய் சேர்ப்பதை உங்களுடைய ஒர்க்காக நினைக்காம உங்களுடைய டியூட்டியாக நினச்சி கொண்டு போய் சேர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சரி, தொடர்ந்து வரும் காலங்களில் இந்த திரைப்படம் எவ்வாறு உலகளாவிய ரீதியில் மக்களை சென்றடைய போகின்றது, இதற்கான ஆயத்த பணிகள் எவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன, குறிப்பாக India வில் இந்த திரைப்படம் வழக்கில் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றீர்கள், அதனுடைய நிலை எவ்வாறு இருக்கும் என்று நீங்கள் அனுமானிக்கின்றீர்கள்?
India வில் வழக்கை காற்றுக்கென்ன வேலி என்ற ஒரு படம் வந்தது. அதற்கும் தடை விதிக்கப்பட்டது. பின்பு அந்த படத்தின் தணிக்கை குழு நீதிமன்றத்தால் தடையை நீக்கப்பட்டு அந்த படம் வெற்றிகரமாக ஓடியது. இது நீங்கள் எல்லோரும் அறிந்த விடயம்தான். அந்த கதையும் இலங்கை சம்பந்தமான ஒரு கதை தான். இதை இயக்குனர் புகழேந்தி தங்கராஜ் அவர்கள் இயக்கினார். அவர் ஒரு மிகப்பெரிய உணர்வாளர். அதே பட்சத்தில் அவரும் இப்பொழுது ஒரு நீதிமன்ற ஒரு மூத்த வழக்கறிஞர், நமக்காக வாதாடக்கூடியவர், நியாயத்தை பிரதிபலிக்கக்கூடியவர் இந்த வழக்கை எடுத்துள்ளார். அரசுக்கு நோட்டீஸ் வழங்கியிருக்கிறார்கள். கண்டிப்பாக நீதிபதிக்கு நியாயம் என்னவென்று தெரியும். ஏனென்றால் இந்த படத்தை எந்த காரணத்தை கொண்டும் ஒரு எந்தவித அடிப்படையிலும் தடுக்க இயலாது. ஏனென்றால் இதில் உண்மையை சொல்லியிருக்கின்றோம். இன்று வரை சேனல் ஃபோர் மட்டுமல்ல, Tamil நாட்டில் இருக்கும் மாண்புமிகு முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் அவர்களே சட்டமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார். இந்த படமும் முதல் காட்சியில் அவர் தீர்மானத்தை வைத்து தான் இந்த படத்தை நான் தொடங்கியிருக்கின்றேன்.
ம்ஹும்.
இந்த காட்சியும் வருகின்றது. இந்த காட்சியை நீக்க வேண்டும் என்று டெல்லியில் போராடினார்கள். இதை நீக்க வேண்டும் என்று கோரினார்கள். ஆனால் இது எதுவும் நீக்காமல் அப்படி இருக்கின்றது. சட்டமன்றத்தில் எட்டு கோடி தமிழர்களின் சார்பாக இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைத்து கட்சி ஆதரவோடு நிறைவேற்றிய ஒரு தீர்மானத்தை, அதாவது எட்டு கோடி மக்களும் இதற்கு ஆதரவளித்திருக்கின்றார்கள் இந்த சட்டமன்ற தீர்மானத்தை. அதை முன்னிறுத்தி இது உலகமறிந்த உண்மை. இதை வந்து உண்மையை பல ஊடகங்கள் வரும்போது India வில் கருத்து சுதந்திரம் இருக்கின்றது, பேச்சுரிமை இருக்கின்றது, ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் இருக்கின்றது என்று சொல்கிறார்கள். ஆனால் அதை ஒரு காரணத்திற்காக, ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக தடுத்து வைத்திருக்கின்றார்கள். ஆனால் நீதிபதி அவர்கள் இந்த உண்மையை அறிவார். நீதி வெல்லும். கண்டிப்பாக இந்த படம் வெளிவரும்.
செத்து செத்து பிழைக்கிறார் தினம் என்னையோ விதி என்று இந்த பூமிக்கு திரும்பிடும் நிம்மதி. என்னாச்சு நீதி நியாயம், எங்கு போச்சு மனித நேயம் பூமியிலே.
ஆகவே இந்த திரைப்படம் உலகளாவிய ரீதியில் சொல்ல வருகின்ற செய்தியை மக்களுக்கு சொல்ல இந்த திரைப்படம் வெளிவர வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றது. அந்த திரைப்படம் அனைத்து தடைகளை தாண்டி வெளிவரும் என்ற நம்பிக்கை உங்களுக்கும் இருக்கின்றது, உங்களை சார்ந்தவர்களுக்கும் இருக்கின்றது. ஆகவே இந்த திரைப்படம் சிறப்பாக அமைய எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியிலிருந்து நாங்கள் விடைபெற இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கனடிய வாழ் நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் கணேசன்?
நான் இரு கரம் கூப்பி அனைவரிடம் ஒரு வேண்டுகோளை வைக்கின்றேன். உங்களை நம்பிதான் இந்த படம் எடுக்கப்பட்டது. உங்களால் தான் தமிழீழத்தை பெற முடியும் என்ற நம்பிக்கையும் உலகத்தில் உள்ள அனைவருக்கும் இருக்கின்றது. இதற்கு தமிழ்நாட்டில் இருக்கும் முதலமைச்சர் அம்மையார் அவர்கள் ஒரு சில வரலாற்று தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கின்றார். அவர்களை நாம் மறுபடியும் மறுபடியும் வேண்டுகோளை வைத்து அவர்களை எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் செய்த நமக்கு செய்த நன்மையை காட்டிலும் அதிகமாக செய்யக்கூடியவர் என்ற நம்பிக்கை உலக மக்களுக்கு வர வேண்டும். இதை நாம் முன்னிறுத்தி வேண்டுகோளை வைத்து இந்த காரியங்களை முன்னெடுக்க வேண்டும். அதற்கான வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்வது மட்டுமல்லாமல், முக்கியமாக இந்த திரைப்படத்தில் கடைசியில் வரும் ஒரு காட்சியை நான் பதிவு செய்ய விருப்பப்படுகிறேன். Isaipriya அவர்கள் இரு கைகள் கட்டப்பட்டு கொல்லப்பட்ட படத்தை நாம் எல்லோரும் பார்த்திருக்கின்றோம். ஆனால் Isaipriya கொல்லப்படுவதற்கு முன்பு அவருக்கு இரண்டு நிமிடம் இருக்கும் உயிர் போவதற்கு முன்பு, அப்பொழுது நான் ஒரு காட்சியை வைத்திருக்கின்றேன். அந்த இடத்தில் அவர்கள் இரண்டு கைகள் கய கட்டப்பட்ட நிலையில் கீழே விழுந்து கிடப்பார். அந்த பூமியில் இருக்கும் மண்ணை இரு கரங்களால் புரண்டி அவர் ஒரு பிடி மண்ணை பிடிப்பார். அந்த சமயத்தில் சிங்கள இராணுவத்தான் அவரை சுட்டு விடுவார். அவர் தலையில் இரத்தம் வழிந்து மூக்கு வழியாக சென்று அது இலங்கை வரைபடமாக மாறும். மாறும் பட்சத்தில் நான் ஒரு வசனத்தை பேசியிருக்கின்றேன். இவ்வுலகில் பிறந்த எல்லா மனித உயிர்களுமே தன் தாய்மண்ணை நேசிக்கின்றது. இப்படித்தான் இந்த பெண்ணும் தன் தாய்மண்ணை நேசித்தாள். விலங்குகள் கூட தன்னுடைய இருப்பிடத்தை விட்டு வேறிடத்திற்கு செல்ல விருப்பப்படுவதில்லை. அப்படி இருக்க இவர்கள் மட்டும் என்ன பாவம் செய்தார்கள்? இயேசுவை பிரார்த்திக்கும், அல்லாவை தொழுவும், புத்தனை போதிக்கும், காந்தியை விரும்பும் எந்த நாடுகளுமே மனிதாபிமான அடிப்படையில் கூட இவர்களை காப்பாற்ற முன்வரவில்லை. ஐநா சபை கூட தன்னுடைய கண்களை மூடிக்கொண்டது. உலக நீதிமன்றங்களும் உறங்கிவிட்டன. இன்று இவர்களுக்கு, நாளை நமக்கு. விழிப்புணர்வோடு இருப்போம். ஒன்றாக ஒற்றுமையாக மனிதநேயத்தை காப்பாற்றுவோமாக. என்று இந்த மண்ணில் சுதந்திர காற்று வீசுமோ அன்றுதான் இந்த பெண்ணின் ஆத்மா சாந்தி அடையும். இனி இவ்வுலகில் எந்த பெண்ணுக்குமே இந்த அவலம் நேரக்கூடாது என்ற உறுதியோடு தற்காலிகமாக விடைபெறுவோம். இப்படிக்கு கு. கணேசன்.
நன்றி கணேசன். இந்த நிகழ்ச்சியில் இந்த திரைப்படம் பற்றிய முழுமையான ஒரு பார்வையை வழங்கியிருந்தீர்கள். இந்த திரைப்படம் திரையிடப்படுகின்ற பொழுது இதனுடைய உள்ளார்ந்த தன்மைகளை எமது நேயர்களும் அறிந்து கொள்வார்கள். ஆகவே இந்த திரைப்படத்தை பார்த்து உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் தெரிவிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இன்றைய நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகின்றோம். மீண்டும் சந்திப்போம். நேயர்கள் இதுவரை கேட்டது கலைச்சங்கமம். இன்றைய கலைச்சங்கமம் நிகழ்ச்சியில் பங்கு பெற்றியவர் Porkalathil Oru Poo திரைப்படத்தின் இயக்குனர் கு. கணேசன். நிகழ்ச்சி தயாரிப்பு எஸ் ஜே ராம்பசன். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.
எத்தனை எத்தனை கொடுமை இந்த மண்ணில் நடக்குதையோ. எத்தனை எத்தனை கொடுமை இந்த மண்ணில் நடக்குதையோ. இங்கு அத்தனையும் சொல்ல நினைத்தால் நெஞ்சம் விம்மி வெடிக்குமையோ. எத்தனை எத்தனை கொடுமை இந்த மண்ணில் நடக்குதையோ. இங்கு அத்தனையும் சொல்ல நினைத்தால் நெஞ்சம் விம்மி வெடிக்குமையோ. பாலுக்களும் பிள்ளை உடல் உறைந்து போனதே, பாவங்களை தெய்வங்களும் வேடிக்கை பார்க்குதே. அட புத்தனின் முகத்தை யுத்தத்தின் புகைகள் மூடியதே. எத்தனை எத்தனை கொடுமை இந்த மண்ணில் நடக்குதையோ. இங்கு அத்தனையும் சொல்ல நினைத்தால் நெஞ்சம் விம்மி வெடிக்குமையோ. உயிரை காக்க ஓடும் கால்கள் எங்கு போகுமோ? கலங்கி நிற்கும் பெண்கள் கூட்டம் என்னாகுமோ? கலைந்து போன சொந்த பந்தம் என்று சேருமோ? காத்திருந்து காத்திருந்து காலம் தீருமோ? என்னவென்று சொல்வது இந்த மண்ணின் சோகத்தை? எங்கு சென்று கேட்பது இதற்கொரு நியாயத்தை? நான்கு புறமும் கடல்கள் இருந்தும் காஞ்சு போச்சு ஈரம் இந்த மண்ணுக்குள்ளே. எத்தனை எத்தனை கொடுமை இந்த மண்ணில் நடக்குதையோ. இங்கு அத்தனையும் சொல்ல நினைத்தால் நெஞ்சம் விம்மி வெடிக்குமையோ.
கோயில் மணியின் ஓசை கேட்ட இந்த மண்ணிலே குண்டு வீசும் ஓசை வந்து ஆளை கொல்லுதே. மீன்களோடு படகு வந்து சேரும் கடலிலே அலைகளோடு பிணங்கள் வந்து கரையில் ஒதுங்குதே. செத்து செத்து பிழைக்கிறார் தினம் என்னையோ விதி என்று இந்த பூமிக்கு திரும்பிடும் நிம்மதி. என்னாச்சு நீதி நியாயம், எங்கு போச்சு மனித நேயம் பூமியிலே? எத்தனை எத்தனை கொடுமை இந்த மண்ணில் நடக்குதையோ, இங்கு அத்தனையும் சொல்ல நினைத்தால் நெஞ்சம் விம்மி வெடிக்குமையோ. பாலுக்களும் பிள்ளையுடல் உறைந்து போனதே, பாவங்களை தெய்வங்களும் வேடிக்கை பார்க்குதே. அட புத்தனின் முகத்தை யுத்தத்தின் புகைகள் மூடியதே. எத்தனை எத்தனை கொடுமை இந்த மண்ணில் நடக்குதையோ, இங்கு அத்தனையும் சொல்ல நினைத்தால் நெஞ்சம் விம்மி வெடிக்குமையோ.